வணக்கம். இன்னைக்கு நாம வீடியோவில் பாஸ்போர்ட்டில் வாழ்க்கை துணைவர்களின் பெயர்களை சேர்ப்பதற்கும் நீக்கம் செய்வதற்கும் பிறப்பு சான்றிதழ் கட்டாயம் என்பதாக ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. அது சம்பந்தமான வீடியோ தான் இது. இப்போ நிறைய பேர் மறுமணம் செய்கிறாங்க. அப்படி மறுமணம் செஞ்சவங்க அவங்களுடைய வாழ்க்கை துணைவர்களுடைய பெயரை சேர்க்கறதுக்கும் நீக்கம் செய்வதற்கும் நடைமுறையில் நிறைய சிக்கல்கள் இருக்குது. இது சம்பந்தமாக எந்த விதமான முடிவுகளும் எடுக்கப்படாமலே இருந்தது. அது மட்டுமல்ல, பாஸ்போர்ட் சட்டம் 1980 நீண்ட நெடுங்காலமாக எந்தவித திருத்தங்களும் மேற்கொள்ளப்படாமலே இருந்து வந்தது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஊரக கிராமப்புற பகுதிகளில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட நிறைய பேர்த்திட்ட பிறப்பு சான்றிதழே இருக்காது. அதனால இதில் எப்படி முடிவெடுக்கிறது, என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாமல் இருந்தாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் கடந்த மார்ச் மாதம் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் ஒரு திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது பாஸ்போர்ட் சட்டம் 1980 ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து அதன் மூலமாக பாஸ்போர்ட்டில் பெயரை சேர்க்கறதுக்கும் நீக்கம் செய்கிறதுக்கும் பிறப்பு சான்றிதழ் கட்டாயம் அப்படின்னு சொல்லி ஒரு திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதன் மூலமாக அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கடந்த 2023 அக்டோபர் மாதம் முதல் தேதிக்கு பின்னாடி பிறந்தவங்க அனைவரும் கட்டாயம் வாழ்க்கை துணைவரின் பெயரை சேர்ப்பதற்கும் நீக்குவதற்கும் பிறப்பு சான்றிதழ் கட்டாயம் அப்படிங்கிறதாக அந்த திருத்தத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. இதை பாஸ்போர்ட் அலுவலகமே அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா அதிக அளவில் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.